Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Sorry, ஒரு டூ டேஸ் கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால வீடியோ போட முடியல. இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக போடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம இந்திய தலைநகர் டெல்லியில நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸ். டெல்லியில இருக்க வடக்கு பக்கத்துல பஷீம் பிகாருங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு மார்ச் மாசம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் தவீந்தர் காருங்கிற ஒரு பெண்மணி வந்து போலீஸ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. இந்த தவீந்தர் காருங்கிற பெண்மணிக்கு சோனியாங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார், கடந்த இரண்டு நாட்களா என்னோட அப்பா அம்மாவை காணோம், அவங்க மிஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப போலீஸ் அந்த பெண்மணி கிட்ட கேட்குறாங்க, உங்க அப்பா அம்மாவோட பேர் என்ன, கடைசி அவங்களை எப்ப பார்த்தீங்க, எங்க பார்த்தீங்கிற தகவலை கேட்குறாங்க. அதுக்கு இந்த சோனியாங்கிற பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அப்பாவோட பேர் குர்மித் சிங், என்னோட அம்மாவோட பேரு ஜகீர் கார். மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி தான் கடைசியா இவங்களை வீட்டில் வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணி பார்த்தேன், அவங்க மிஸ் ஆயிட்டாங்கன்னு எனக்கு கொஞ்சம் பதட்டம் வர விட்டு தான் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ண வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வயசானவங்க. வீட்டில இருந்த அந்த தம்பதிகள் எங்க போயிட்டாங்கன்னு போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல இந்த குடும்பத்தை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது காணாம போன இந்த தம்பதிகளுக்கு மொத்தம் நாலு குழந்தைகள் இருக்கு. அதுல பிறந்த முதல் குழந்தை சோனியாங்கிற இந்த பெண்மணி தான் இப்ப போலீஸ்ல வந்து மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்காங்க. மீதம் இருக்கிற மூணு குழந்தைகள்ல ரெண்டு ஆண்கள் ஒரு பெண்கள். லோக்கல் இல்லாம வெளியூர்ல வேலை பார்த்து எல்லாருமே திருமணமாகி அங்கங்க செட்டில் ஆயிருக்காங்க. இந்த தவீந்தர் கார் அலை சோனியாங்கிற பெண்மணியோட லைஃப்ல கொஞ்சம் டிராஜடி நடந்திருக்கு. இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் திருமணம் நடந்து ரெண்டு குழந்தைகள் பிறக்குது. பட் தன்னோட கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவரை விட்டு பிரிஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷத்துல இருந்து தன்னோட அம்மா அப்பா கூட தான் தன்னோட ரெண்டு குழந்தைகளோட வசிச்சுட்டு வராங்க. கணவன் இல்லாம தன்னோட அம்மா அப்பாவோட தயவுல இவங்க வாழ்ந்துட்டு வர்ற இந்த நேரத்துல தான் அவங்க அம்மா அப்பா மிஸ் ஆனது சோனியாங்கிற இந்த பெண்மணிக்கு ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. சார், எப்படியாவது என்னோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு போலீஸ் கிட்ட கதறி கெஞ்சி உதவி கேட்கிறாங்க. சோனியா தன்னோட அம்மா அப்பா காணாம போயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ண நாலு நாள் கழிச்சு மார்ச் மாசம் எட்டாம் தேதி இதே பஷிம் விகார்ல இருக்கிற அழுக்கு தண்ணி போற ஒரு கால்வாயில ஒரு நபர் கேஷுவலா கிராஸ் பண்ணி போகும்போது ரெட் கலர்ல ஒரு சூட்கேஸை பாக்குறாரு. அந்த சூட்கேஸ் பார்க்கவே புது சூட்கேஸ் மாதிரி இருக்கு. இது அழுக்கு தண்ணி போற ஒரு கால்வாய், இதுக்குள்ள யாரா புதுசா இருக்கிற ஒரு சூட்கேஸை போட்டாங்கன்னு அந்த நபருக்கு ஒரு டவுட் வருது. ஒருவேளை உள்ளுக்குள்ள விலையுயர்ந்த பொருட்கள் இருக்கோ, அதை நம்ம எடுத்து அதை பயன்பெற்றுக்கலாமோங்கிற மாதிரி அந்த நபருக்கு ஒரு சின்ன சபலம் வந்தா கூட புதுசா ஒரு பெட்டி அந்த கால்வாய்க்குள்ள தூக்கி போட்டு போனாங்கன்னா அதுல ஒரு பேராபத்து இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அந்த நபர் உடனே இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாரு. அடுத்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட் பாராமெடிக் டீம் எல்லாருமே வந்து அந்த கால்வாய்க்குள்ள இருக்கிற ரெட் கலர் சூட்கேஸை வெளியில எடுத்துட்டு வராங்க. சூட்கேஸே பயங்கர வெயிட்டா இருக்கு.
இப்போ அந்த சூட்கேஸை மெதுவா ஓபன் பண்ணும்போதே உள்ள இருந்து ஒரு பயங்கரமான துர்நாற்றம் வர ஆரம்பிக்குது. அப்படி அந்த சூட்கேஸை ஓபன் பண்ணி பார்க்கும்போது ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பாடி ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆன ஸ்டேஜில் இருக்கு. அதனால ஃபேஸ் அவ்வளவு ரெகக்னைஸ் பண்ண முடியாம இருந்தா கூட அந்த பெண் கழுத்துல ஒரு ருத்ராஜ மாலை போட்டிருந்தாங்க. என்னடா இது, யாரோ ஒரு பெண்ணை கொலை பண்ணி போட்டிருக்காங்க, பட் யார் இந்த பெண்ணுங்கிறத போலீஸால இனிஷியலா கண்டுபிடிக்க முடியல. பட் ஒன்று மட்டும் போலீஸுக்கு தெரியுது, அது ஒரு மிடில் சைஸ்ல இருக்கிற ஒரு சூட்கேஸ். பட் இவ்வளவு பெரிய ஒரு பெண்ணோட உடலை அந்த சூட்கேஸுக்குள்ள எப்படி அவங்க ஃபிட் பண்ணிருக்காங்கன்னா, அந்த பெண்ணோட கை கால்களை உடைச்சி இந்த சூட்கேஸ்குள்ள ஃபிட் ஆகுற மாதிரி அவ்வளவு கொடூரமா இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போகும்போது இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஒரு நபருக்கு சடனா ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. சார், நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அவங்க அம்மா அப்பாவா காணோன்ட்டு. இப்ப இப்ப கொலை செய்யப்பட்டு இருக்கிற அந்த பெண்ணோட ஏஜும் ஒரு வயசானவங்க மாதிரி இருக்கிறதுனால ஒருவேளை காணாம போன அந்த பெண் தான் இந்த பெட்டிக்குள்ள சடலமா இருக்காங்களோன்னு சந்தேகப்பட்டு தன்னோட அப்பா அம்மாவை காணோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்த சோனியாங்கிற அந்த பெண்மணியை அரசு மருத்துவமனைக்கு வர சொல்றாங்க. அந்த பெண்மணியோட இருதய துடிப்பு பயங்கரமா அதிகமாகுது. Because யாராவது ஒருத்தவங்க மிஸ் ஆயிட்டாங்க, பட் ஒரு உடல் கிடைச்சிருக்கு அப்படிங்கும் போது இது உங்க காணாம போன உங்க குடும்ப உறவுதானான்னு நீங்க பாருங்கன்னு சொல்லும் போது அது உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயமா இருக்கும். இந்த பெண்மணி போய் பார்க்குறாங்க. அப்படி அந்த இறந்த பெண்ணோட சடலத்துக்கு மேல இருக்க துணியை தூக்கி பார்க்கும் போதே சந்தேகமே கிடையாது, அந்த பெட்டிக்குள்ள கொலை செய்யப்பட்டு சடலமா கிடக்கிறது ஜகீர் கார்ங்கிற பெண்மணிங்கிறத உறுதி செய்யறாங்க. மேலும் இப்ப இந்த பெண், அதாவது தன்னோட அம்மாவை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த மகள் ஆல்மோஸ்ட் மயக்கமான ஸ்டேஜில் இருக்கிறதுனால அவங்களோட முன்னாள் கணவரை கூட்டிட்டு வர்றாங்க. என்னதான் தன்னோட முன்னாள் கணவரோட இவங்க விவாகரத்து வாங்கியிருந்தா கூட இறந்த இந்த ஜகீர்காரோட சடலத்தை அவங்களோட முன்னாள் மருமகனும் ஐடென்டிஃபை பண்ணட்டும்னு சொல்லிட்டு அவரையும் வர சொல்றாங்க. இறந்த பெண்ணோட சடலத்தை பார்த்துட்டு அவரும் உறுதிப்படுத்துறாரு, சந்தேகமே கிடையாது, இது ஜகீர் கானோட சடலம்ங்கிறது உறுதி செய்யப்படுது. இறந்து போன ஜகீர் காரோட இந்த உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது பலவிதமான அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில வருது. அவங்க உடம்புல கடைசியில இறந்து போறதுக்கு முன்னாடி யாரோ மயக்க மருந்து கொடுத்திருக்காங்க. மயக்க மருந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்கள கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு அவங்களோட கை கால்களை உடைச்சி இந்த சூட்கேஸுக்குள்ள டம்ப் பண்ணி தான் இந்த அழுக்கு கால்வாய்க்குள்ள தூக்கி போட்டு போயிருக்காங்கிறது உறுதி செய்யப்படுது. தன்னோட அம்மா அப்பாவை காணும்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்போ அவங்க அம்மாவோட உடல் கண்டுபிடிக்கப்படுது. பட் அவங்க அப்பா இன்னுமே மிஸ் ஆகுறதுனால ஒருவேளை இந்த குர்மித் சிங்கிற நபர் தான் தன்னோட மனைவியை கொலை பண்ணிட்டு தலைமறைவாயிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகத்துல இப்போ போலீஸ் அவரை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் மனசுல ரெண்டு விஷயங்கள் ஸ்ட்ரைக் ஆகுது. ஒன்னு, அவங்க கணவர் தன்னோட மனைவியை கொலை பண்ணிட்டு அவர் தலைமறைவாயிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கணவரையும் யாரோ சேர்த்து கொலை பண்ணிருக்கணும், அவரோட உடலையும் இதே அழுக்கு கால்வாயில தான் தூக்கி போட்டு போயிருக்கணுங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. அதனால டைவர்ஸ் நிறைய பேரை வர சொல்லி கொஞ்சம் ஆழமா இருக்கிற இந்த கால்வாய்க்கு உள்ள போய் தேடி பார்க்க சொல்றாங்க.
வேற ஏதாவது சூட்கேஸ் கிடைக்குதானே ஒரு பத்து பதினஞ்சு டைவர்ஸ் இந்த அழுக்கு கால்வாய்க்குள்ள தேடி பார்க்கும்போது அந்த கால்வாயோட அடிப்பரப்புல கிரீன் கலர்ல ஒரு சூட்கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. எக்ஸாக்டா ஜகீர் காரோட உடல் என்ன மாதிரி ஒரு ரெட் கலர் சூட்கேஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டதோ அதே உருவ அமைப்பு ஒத்த ஒரு கிரீன் கலர் சூட்கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. பட் அந்த சூட்கேஸை தூக்கி பார்க்குறாங்க, பயங்கர வெயிட்டா இருக்கு. பட் அப்படி இருந்தாலும் டைவர்ஸ் எல்லாரும் அந்த சூட்கேஸை கரைக்கி எடுத்துட்டு வந்து அதை உள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய துர்நாற்றம் வருது. அதுக்குள்ள இறந்த ஒரு ஆணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் இந்த உடல் இந்த பெட்டியோட அந்த அழுக்கு கால்வாய்க்குள்ள மூழ்கி போகணுங்கிறதுக்காக வெயிட்டான நிறைய கற்களையும் இந்த கிரீன் கலர் சூட்கேஸுக்குள்ள போட்டு தான் புதைச்சிருக்காங்க. இப்போ அந்த கிரீன் கலர் பெட்டிக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட சடலம் குர்மீத் சிங்குக்கு உரியதுங்கிறது உறுதி செய்யப்படுது. ஸோ இதனால போலீஸோட கன்க்ளூஷன் ரொம்ப கிளியரா இருக்கு. கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரையும் யாரோ ஒரே நபர் தான் கொலை பண்ணி இந்த மாதிரி வெவ்வேறு சூட்கேஸ்களை வச்சு இந்த அழுக்கு கால்வாய்க்குள்ள தூக்கி போட்டு போயிருக்காங்கிறத உறுதி செய்யப்பட்டு அந்த கொலைகாரனை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. மேலும் இப்ப ரெண்டாவதா கண்டுபிடிக்கப்பட்ட குர்மீத் சிங்கோட உடலையும் பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவரோட உடலையும் மயக்க மருந்து இருந்திருக்கு. பிளஸ் அவரை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் கொலை செய்யப்பட்ட பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே நபர் தான் கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத போலீஸ் உறுதியா நம்புறாங்க. இப்ப போலீஸ் அவங்க விசாரணைய கொலை செய்யப்பட்ட இந்த தம்பதிகள் எந்த வீட்டில் வசிச்சாங்களோ அங்க இருக்கிற நெய்பர் கிட்ட விசாரிக்கும் போது இந்த கேஸ்ல ஒரு மிக மிக முக்கியமான தகவல் கிடைக்குது. மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி தான் கடைசியில தன்னோட அம்மா அப்பாவை உயிரோட பார்த்தோங்கிற மாதிரி அவங்க பொண்ணு போலீஸ்ல சொல்லியிருந்தாங்க. மார்ச் மாசம் நாலாம் தேதி தான் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க நெய்பர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த குர்மீத் சிங்கிற நபர் ரெகுலரா காலையில வாக்கிங் வருவாராம். பட் பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் அவர் வாக்கிங்கே வரலங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜகீர் காரை பத்தி விசாரிக்கும் போது அவங்க பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதியே தன்னோட சொந்தக்காரங்க மேரேஜுக்காக இந்த டெல்லியிலேருந்து பஞ்சாபுக்கு போயிருக்காங்க. பட் போனவங்க மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி தான் வந்திருக்காங்க. இந்த டைம்லைனே போலீஸுக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கிறதுனால பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் இந்த குர்மீத் சிங்கை யாருமே பார்க்கலங்கிறதுனால போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, இந்த குர்மீத் சிங் ஃபர்ஸ்ட் கொலை செய்யப்பட்டிருக்கலாம், அதுக்கப்புறம் மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி அவங்க மனைவி ஜகீர் கார் கொலை செய்யப்பட்டிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கடைசியா உயிரோட பார்த்த அவங்க மூத்த பொண்ணு சோனியா கிட்ட கேட்கும் போது அவங்க இன்னொரு அதிர்ச்சியான தகவலை போலீஸ் கிட்ட சொல்றாங்க. எஸ் சார், எங்க அப்பா காணாம போய் பல நாள் ஆச்சுங்கிறாங்க. சோனியா என்ன சொல்றாங்கன்னா, பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி என்னோட அம்மா ஒரு மேரேஜுக்காக பஞ்சாப்க்கு கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறம் நானும் என்னோட அப்பாவும் என்னோட ரெண்டு குழந்தைகளும் வீட்டில் இருந்துட்டு வந்தோம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வாக்கிங் போன எங்க அப்பா வீட்டுக்கு திரும்ப வரல. அவரை எங்க எங்கேயோ தேடி பார்த்தும் கூட என்னால கண்டுபிடிக்க முடியல. தொடர்ந்து ஒரு பத்து நாள் தேடி தேடி பார்த்தேன், என்னோட அப்பாவை கண்டுபிடிக்க முடியல. எங்க அப்பா மிஸ் ஆயிட்டாருன்னு எங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க அம்மாக்கும் ஒரு பதட்டம் அதிகமாகுங்கிறதுனால எங்க அம்மாட்ட எந்தவித தகவலும் சொல்லாம நானே எங்க அப்பாவை தேட ஆரம்பிச்சேன். பட் என்னால கண்டுபிடிக்க முடியல.
பட் எங்க அம்மா எப்போ மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி பஞ்சாப்ல இருந்து டெல்லிக்கு வந்தாங்களோ அடுத்த நாளே அவங்களும் காணாம போக விட்டு எனக்கு பதட்டம் அதிகமாயிடுச்சு. யாரோ ஒரு நபர் தான் எங்க அம்மா அப்பாவை ரெண்டு பேர்த்தையும் கடத்திட்டு போயிருக்கணும், அதனால தான் நான் உடனே வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேங்கிற மாதிரி இந்த சோனியாங்கிற பெண்மணி சொல்றாங்க. ஜென்ரலா எந்த ஒரு வழக்குலையும் கொலை செய்யப்பட்ட விக்டிமை யாரு உயிரோட கடைசியில பார்த்தாங்களோ அவங்க தான் சந்தேக வலயத்துக்குள்ள வருவாங்க. அதுலயும் இவங்க பொண்ணு சோனியா தான் ரெண்டு பேர்த்தையும் கடைசியில உயிரோட பார்த்திருக்காங்க. பிளஸ் அவங்க போலீஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்ன தகவலும் ரெண்டாவது சொன்ன தகவலும் முன்னுக்கு பின் முரணா இருக்கிறதுனால இப்போ அந்த சோனியா மேல போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வந்து ஃபர்ஸ்ட் சோனியா கிட்ட விசாரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க முன்னாள் கணவரை வர சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் சந்தேகமே இல்லை சார், என்னோட மனைவி தான் சார் அவங்க அம்மா அப்பாவை போட்டு தள்ளியிருக்காங்க, அவ ஒரு பணத்தாசை பிடிச்ச பேய் சார், பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, நீங்க நல்லா விசாரிச்சு பாருங்க சார்ங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இவர் சொல்றது என்னதான் தன்னோட மனைவிக்கு அகேன்ஸ்டா சொல்ற ஸ்டேட்மெண்டா இருந்தா கூட இப்போ இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கினதுனால தன்னோட முன்னாள் மனைவியை பழி வாங்குறதுக்காண்டி கூட இவர் பொய் சொல்லலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் அப்படி இருந்தாலும் போலீஸோட முழு சந்தேகமும் முழு ஃபோக்கஸும் இப்ப சோனியா மேல இருக்கிறதுனால போலீஸ் அவங்க விசாரணையை எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் காணாம போன அந்த டியூரேஷன் எடுத்துப்போம். பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மூணு பேரோட செல்போன் சிக்னல் எங்க இருக்கு, அந்த டவர் சிக்னல் எல்லாத்தையும் போலீஸ் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் இந்த பொண்ணு சோனியாவோட செல்போன் ரெக்கார்டை எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது விக்ரம் தீக்ஷித் அலைஸ் பிரின்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர் கூட தான் இவங்க அடிக்கடி போன்ல பேசிட்டு வந்திருக்காங்க. பல முறை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, பல மணி நேரம் அவர் கூட போன்ல பேசியிருக்காங்க. இவங்க தன்னோட கணவர்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டு வந்தாங்க. பட் சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் கூட பல மணி நேரம் போன்ல பேசினதுனால அந்த பிரின்ஸ் அப்படிங்கிற நபர் யாருன்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது அந்த நபர் பிரைவேட்டா ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த பிரின்ஸுங்கிற நபரோட செல்போன் சிக்னலை போலீஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது எப்ப குர்மீத் சிங் கடைசியா காணாம போனாரோ பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த பிரின்ஸ் அப்படிங்கிற நபர் லக்னோல இருந்து இந்த சோனியாங்கிற பெண்மணியோட வீட்டுக்கு டெல்லிக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் திரும்ப லக்னோக்கே போயிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஜகீர்காருங்கிற பெண்மணி எப்போ கொலை செய்யப்பட்டாங்களோ, அதாவது மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி, அதே டயத்தில் திரும்ப பிரின்ஸுங்கிற நபர் லக்னோலேருந்து இந்த டெல்லிக்கு இந்த சோனியாங்கிற பெண்மணியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு நாளில் கொலை செய்யப்பட்டிருக்காங்கிறத போலீஸ் அனுமானமாக யூகிக்கிறாங்க. அந்த வெவ்வேறு நாள்களையும் கரெக்டாக லக்னோலேருந்து பிரின்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர் இந்த சோனியாங்கிற பெண்மணியோட வீட்டுக்கு வந்துட்டு போனதுனால இப்போ போலீஸுக்கு இந்த சோனியா மேலையும் அந்த பிரின்ஸ் அப்படிங்கிற நபர் மேலையும் அளவுக்கு அதிகமான சந்தேகம் வருது. இப்ப போலீஸ் பிரின்ஸ் அப்படிங்கிற இந்த நபரை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு லக்னோல இருந்து டெல்லிக்கு வர சொல்றாங்க. அந்த நபர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, இந்த சோனியாங்கிற பெண்மணியை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு நல்லாவே தெரியும் சார், நான் ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க கிட்ட ஜாப் கேட்டு என்கிட்ட ஒரு நாள் வந்தாங்க, அதுல இருந்து நாங்க நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டோம், மற்றபடி அவங்களுக்கும் எனக்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயிங்கிற உறவு மட்டும்தான் தவிர வேற எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேப்பா, அப்படி ஒரு வேலை கொடுத்த நபருக்கும் வேலை பார்த்த பெண்மணிக்கும் இவ்வளவுதான் தொடர்பு இருக்கும்போது எதுக்காக ரெண்டு வெவ்வேறு நாள்ல லக்னோலேருந்து இந்த சோனியா வீட்டுக்கு நீங்க வந்துட்டு போனீங்க அப்படிங்கிறத ஆதாரபூர்வமா அந்த டெலிஃபோன் செல்போன் ரெக்கார்டை எடுத்து காமிக்கும் போது இந்த பிரின்ஸ்ங்கிற நபருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. உண்மையிலேயே அதுக்கு என்ன பதில் சொல்லணுங்கிறதே அவருக்கு தெரியல. ஒரு நீண்ட மௌனத்துக்கு அப்புறம் ஃபைனலா பிரின்ஸ்ங்கிற அந்த நபர் தன்னோட வாக்குமூலத்தை பதிவு பண்றாரு. சரி ஓகே சார், உங்ககிட்ட நிறைய தடயம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அவங்க அம்மா அப்பாவை அந்த பொண்ணு தான் சார் கொலை பண்ண சொன்னாங்க, சோனியாங்கிற அந்த சொந்த பொண்ணு தான் தன்னோட அம்மா அப்பாவை போட்டு தள்ள சொல்லி என்கிட்ட சொன்னாங்கிற மாதிரி பிரின்ஸ் அப்படிங்கிற இந்த நபர் கன்ஃபெஷன் கொடுக்குறாரு. பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி குர்மித் சிங் அப்படிங்கிற இந்த நபர் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அவருக்கு அவங்க பொண்ணு சூடா ஒரு டீ சர்வ் பண்ணிருக்காங்க. அந்த டீயை குர்மித் சிங் எப்ப குடிச்சாரோ அப்பவே மயக்கமான ஸ்டேஜுக்கு போயிட்டு நல்லா அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. Because அதுல அளவுக்கு அதிகமான தூக்க மருந்தை அவங்க பொண்ணு கலந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லக்னோல இருக்கிற அந்த விக்ரம் தீக்ஷித், அதாவது பிரின்ஸ் அப்படிங்கிற நபருக்கு ஃபோன் பண்ணி நேரா டெல்லியில இருக்க அவங்க வீட்டுக்கு வர சொல்றாங்க. இந்த பிரின்ஸ் அப்படிங்கிற நபர் இன்னொரு ரெண்டு கூட்டாளிகளை கூட்டிட்டு கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி டெல்லிக்கு வந்து வீட்டில் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க இந்த குர்மித் சிங்கோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்க கிரீன் கலர் சூட்கேஸில் அவரோட கை கால்களை உடைச்சி பக்கத்தில் இருக்க ஒரு அழுக்கு கால்வாய்க்கு பக்கத்தில் எடுத்துட்டு போறாங்க. இந்த சூட்கேஸ் அப்படியே போட்டா நீருக்குள்ள மூழ்கினா கூட சில நாள் கழித்து இது வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அந்த சூட்கேஸுக்குள்ள நிறைய செங்கக்கட்டைகளையும் கற்களையும் நிரப்பி இந்த குர்மித் சிங்கோட பாடியை உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. அளவுக்கு அதிகமான கற்கள் உள்ள இருந்ததுனால அந்த சூட்கேஸ் கம்ப்ளீட்டா நீருக்குள்ள அடிப்பகுதியில மூழ்கி போயிருக்கு. அதனாலதான் இனிஷியல் ஸ்டேஜ்ல இந்த கிரீன் கலர் சூட்கேஸ், அதாவது குர்மித் சிங்கோட பாடி அந்த கால்வாயோட மேற்பரப்புக்கு வரல. அதுக்கப்புறம் இந்த இன்சிடென்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மூணு பேரும் திரும்ப லக்னோக்கு கிளம்பி போயிடுறாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்த கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களோட அம்மா ஜகீர்காருங்கிற பெண்மணி பஞ்சாபுக்கு ஒரு திருமணத்துக்கு போனவங்க. திரும்ப டெல்லிக்கு வந்தவனே தன்னோட பொண்ணுகிட்ட கேட்ட முதல் கேள்வி, உங்க அப்பா எங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்பா அந்த வெளியில போயிருக்காரு, இப்ப வந்துருவாருமா, நீங்க வாங்க, அது வரைக்கும் ஒரு டீ சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கும் அதே மாதிரி ஒரு டீ கொடுத்து அதுல நிறைய மயக்க மருந்து கலந்து கொடுத்துருக்காங்க. அதை குடிச்ச ஜகீர்காருங்கிற இந்த பெண்மணியும் அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பிரின்ஸுங்கிற அந்த நபருக்கு கால் பண்றாங்க. அவனும் ரெண்டு பேரை கூட்டிட்டு லக்னோல இருந்து இங்க வர்றான். கிட்டத்தட்ட குர்மீத் சிங்கை எப்படி கொலை பண்ணாங்களோ அதே பேட்டர்ன்ல ஜகீர்காருங்கிற இந்த பெண்மணியை கொலை பண்ணி ஒரு ரெட் கலர் சூட்கேஸ்ல வச்சு அதே கால்வாய்க்குள்ள போய் தூக்கி போட்டிருக்காங்க. பட் இந்த டைம் ஜகீர்காரோட கொலையில அவங்க பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, குர்மீத் சிங்கோட உடலை தூக்கி போடும்போது உள்ள நிறைய கற்களை வச்சு போட்டாங்க. பட் இந்த ஜகீர்காரோட பாடியை ரெட் கலர் சூட்கேஸ்க்குள்ள வச்சு போடும்போது உள்ள பதட்டத்துல கற்களை வைக்க மறந்ததுனால ஈஸியா அந்த சூட்கேஸ் தண்ணியோட மேற்பரப்புக்கு வந்ததுனால தான் ஃபர்ஸ்ட் அந்த ஜகீர்காரோட உடலை போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. இப்ப பிரின்ஸ் அப்படிங்கிற இந்த நபர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வச்சு சோனியாங்கிற அந்த பெண்மணியை அரெஸ்ட் பண்ணி விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க.
ஃபர்ஸ்ட் சோனியா தான் எந்தவித குற்றமும் பண்ணலைன்னு முழுவதுமாக மறுப்பு தெரிவிச்சா கூட அவங்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால ஃபைனலா தன்னோட அம்மா அப்பாவை எதுக்காக பிளான் பண்ணி இப்படி கொலை பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு இந்த சோனியா சொன்ன காரணம் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. சோனியா என்ன மாதிரி கன்ஃபெஷன் கொடுக்குறாங்கன்னா, இவங்க எப்போ தன்னோட கணவரை பிரிஞ்சுட்டு தன்னோட அம்மா அப்பா கூட இருந்துட்டு வரும்போது வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டதுனால ஒரு இடத்துக்கு வேலை தேடி போகும்போதுதான் இந்த பிரின்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. முதல்ல நண்பர்களா பழக ஆரம்பிச்சவங்க நாளடைவில் காதலர்களா மாற ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரின்ஸ்ங்கிற அந்த நபர் ஒரு சின்னதா கம்பெனி வச்சு ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவரு இந்த சோனியாக்கு என்ன மாதிரி ஆசை வார்த்தை காமிக்கிறார்னா, சி நான் பாரு ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன், இதே மாதிரி ஒரு கம்பெனியை டெல்லியில உங்க ஏரியால நான் செட் பண்ணி தர்றேன், அதுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், நீ அதை மட்டும் ரெடியாக்கு, உன்னை வந்து ஒரு கம்பெனிக்கு முதலாளி ஆக்குறேன், அதுக்கப்புறம் நம்ம திருமணமாகி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாங்கிற மாதிரி பிரின்ஸ் அப்படிங்கிற இந்த நபர் சோனியாக்கு ஒரு ஆசை வார்த்தை காமிச்சிருக்காரு. பட் இந்த பிரின்ஸுங்கிற நபருக்கு ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு குழந்தை இருந்தா கூட சோனியா கூட ஒரு தொடர்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் பணத்தாசையும் அந்த பிரின்ஸுக்கு அதிகமாக விட்டு சோனியாவை கொஞ்சம் கொஞ்சமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நீ உங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து பதினஞ்சு லட்ச ரூபாயை ரெடி பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த குர்மீத் சிங்கிற நபர் பல வருடங்கள் துபாயில கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சு அங்கிருந்து நிறைய விலையுயர்ந்த ஆபரண பொருட்கள், தங்க நகைகள், பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அது தன்னோட வீட்டில் இருக்கிற ஒரு கிரீன் கலர் சூட் கேஸ்ல வச்சிருக்காரு. இது இந்த சோனியாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ தன்னோட அப்பா கிட்ட கேட்டா பணம் கிடைக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரீன் கலர் சூட்கேஸ்ல இந்த தங்க நகைகள், விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து அவங்க அப்பாவுக்கு தெரியாம சேல் பண்ணியிருக்காங்க. அதுல ஜஸ்ட் எட்டு லட்ச ரூபாய் தான் கிடைச்சிருக்கு. பட் இவங்க பிசினஸ்க்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது. இதனால இந்த பிரின்ஸுங்கிற நபருக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. See Sonia, you done a good job, but எட்டு லட்ச ரூபா தான் வந்திருக்கு, இதை வச்சுட்டு நம்ம கம்பெனி ஆரம்பிக்க முடியாது, உனக்கு ஒரு கம்பெனிக்கு முதலாளி ஆகணும், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறோம்னா கண்டிப்பா நீ இன்னொரு ஏழு எட்டு லட்ச ரூபாயாவது ரெடி பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சோனியாக்கு ஒன்று தோணிருக்கு, அவங்க அம்மா அப்பா பேர்ல ஒரு வீடு இருக்கு, அந்த வீடை வித்துடலாங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. பட் அதுக்கு அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டாருங்க தெரியும். அதனால அந்த வீட்டு டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜரி பண்ணி அவங்க அப்பாவோட சைனையும் ஃபோர்ஜரி பண்ணி இன்னொரு நபருக்கு அந்த வீடை விற்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுல சோனியா ரெண்டு மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த சேல் டீல்ல அவங்க அப்பாவோட பேரை மென்ஷன் பண்ணும்போதே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக பண்ணியிருக்காங்க. பிளஸ் அவங்க அப்பாவோட சைனை ஃபோர்ஜரியா போட முயற்சி பண்ணதுலையும் மாட்டிக்கிட்டாங்க. இந்த தகவல் எப்படியோ அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுல அவங்க அப்பா பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. தன்னோட பொண்ணு கணவரை பிரிஞ்சு இங்க வந்திருக்கா, அவளுக்கு நம்ம உதவி செஞ்சுட்டு இருக்கோம், இப்படி தனக்கே துரோகம் பண்றாளே அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவுக்கு கோபம் வந்துருச்சு. Because ஒரு பொண்ணுனா பரவாயில்ல, அவருக்கு மொத்தம் நாலு குழந்தைகள் இருக்கு. ஸோ இவங்களோட சொத்தை எல்லாத்தையுமே நாளையுமே சரிபாதியா தான் பிரிக்கணுங்கிற மாதிரி அவர் ஒரு பிளான்ல இருக்கும்போது மூத்த பொண்ணு தன்னை ஏமாத்தி இப்படி பண்ணிட்டு இருக்காளேன்னு கோபமாயி அதுவும் டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி வரைக்கும் போயிட்டா, இவளை சும்மா விடக்கூடாதுன்னு தன்னோட பொண்ணுக்கு அகேன்ஸ்டா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூட முயற்சி பண்ணிருக்காரு. பட் இது குடும்ப பிரச்சனை, உங்க கம்ப்ளைண்ட் நாங்க எடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ தன்னோட அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நம்மளுக்கு சொத்துல சல்லி பைசா தரமாட்டாரு, நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா அம்மா அப்பாவை போட்டு தள்ளுற தவிர வேற வழியே இல்லடான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த பிரின்ஸுங்கிற நபரும் நான் உடந்தையா இருக்கேங்கிற மாதிரி அவன் தான் பக்காவா பிளான் போட்டு கொடுத்துருக்கான். இந்த டயத்துல தான் ஜகீர்காருங்கிற இந்த பெண்மணி ஒரு திருமணத்துக்காக பஞ்சாபுக்கு போனதுனால இந்த டயத்தை யூஸ் பண்ணி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி குர்மீத் சிங்கை கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வர விட்டு அவங்க மனைவியும் கொலை பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல வெறும் பணத்துக்காண்டியும் சொத்துக்காண்டி தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னை வளர்த்த அம்மா அப்பாவையும் தன்னோட கணவரை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கூட தனக்கு வாழ்க்கையில உறுதுணையா இருக்கிற அந்த ரெண்டு அப்பாவி ஜீவன்களையும் பக்காவா பிளான் பண்ணி இந்த கொடூரமான ராட்சசி கொலை பண்ணியிருக்காங்க. ஃபைனலா இந்த ரெண்டு பேரையும் பக்காவா பிளான் பண்ணி கொலை பண்ண குற்றத்துக்காக சோனியா ஏற்கனவே போலீஸ் கஸ்டடியில இருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த கொலையை ஆக்சுவலா பண்ண பிரின்ஸ் அப்படிங்கிற அவங்க காதலரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் இந்த கொலைக்கு உறுதுணையா இருந்த அந்த பிரின்ஸுங்கிற நபரோட ரெண்டு கூட்டாளியும் அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இருக்கிற மீதம் இருக்கிற மூணு பசங்களுக்கும் இந்த அப்பா அம்மாவோட மரணத்தை பத்தி தகவல் கொடுக்கப்படுது. அவங்க வரவிட்டு இந்த அப்பா அம்மாவோட இறுதி மரியாதை, இறுதி சடங்கு எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. அப்போ அந்த வீட்டில் இருக்க மூணு பசங்களும் இந்த சோனியாங்கிற பெண்மணியை பார்த்து கேட்குறாங்க, அப்பா அம்மா உனக்கு நல்லது பண்ணது தவிர வேற என்ன பண்ணாங்க, எதுக்காக அவங்கள கொலை பண்ணன்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல எல்லாமே நான் அவங்க நல்லதுக்காண்டி தான் பண்ணேன், இப்போதான் அவங்க அமைதியான ஒரு இடத்துல இருக்காங்கிற மாதிரி திமிரா ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட கொலை பண்ண குற்றத்துல இதுல அரசு செய்யப்பட்ட நாலு பேரோட வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும் போது இதுல முதன்மை குற்றவாளியா கருதப்படுற பிரின்ஸ் அப்படிங்கிற அந்த நபருக்கு மட்டும் எப்படியோ பெயில் கிடைச்சிருக்கு. அப்படி பெயில வந்த பிரின்ஸ் அப்படிங்கிற இந்த நபர் போலீஸோட கண்ணில் மண்ணை தூவிட்டு தலைமறைவாயிரான். கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் போராட்டத்துக்கு அப்புறம் திரும்ப பிரின்ஸுங்கிற அந்த நபரை பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு வந்து திரும்ப ஜெயில அடைச்சி வைக்கிறாங்க. இப்போ இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட நாலு பேருமே சிறையில் இருக்காங்க. இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இந்த நாலு பேருக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த கிரைம் கேஸ் இதோட முடியுது. அதுக்கப்புறம் இந்த வழக்கை பத்தி என்ன நான் நினைக்கிறேங்கிறத சொல்றேன். Because நிறைய பேர் நெகட்டிவா கமெண்ட் பண்றாங்க, ஸ்டோரி மட்டும் சொல்லுங்க, அந்த கருத்தெல்லாம் சொல்லாதீங்கன்னு. கருத்தெல்லாம் வேண்டாங்கிறவங்க இங்கேயே நீங்க குவிட் பண்ணிட்டு போயிடலாம். Because இது நிறைய பேர் பயனுள்ளதா இருக்குன்னு ஃபீல் பண்ணதுனால என்னோட சில வியூவர்ஸ்க்காக இதை நான் ஷேர் பண்றேன். கிரைம் கேஸ் இதோட முடிஞ்சது. ஸோ இந்த கேஸை பற்றி நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, ஒரு சொந்த பொண்ணு கஷ்டப்பட்டு தன்னை வளர்த்த அப்பா அம்மாவையும் தான் ஒரு கடினமான சூழ்நிலையில கணவரை விட்டு இருந்துட்டு வரும்போது அதே அப்பா அம்மாவை கொலை பண்ணது அவங்களோட சுயநலத்தையும் சுய லாபத்தையும் வெட்ட வெளிச்சம் போட்டு காமிக்குது. சோனியா பணம் தான் பெரிது, தன்னோட காதலர் தான் பெரிதுன்னு பார்த்துட்டு ஒரு முக்கியமான ஒரு உறவையும் வாழ்க்கையில தொலைச்சா கிடைக்கவே முடியாத அவ்வளவு அற்புதமான உறவையும் சிதைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. லைஃப்ல என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். பணம் எப்படி வேணாலும் ஏர்ன் பண்ணலாம். பணம் ஏர்ன் பண்றதுக்கு ஆயிரத்தெட்டு வழி இருக்கு. பட் உலகத்துல சில முக்கியமான உறவுகளை நம்மளால ஏர்ன் பண்ணவே முடியாது. நீங்க உங்களுக்கு நம்மளுக்கு ஆயிரம் நண்பர்கள் இருக்கலாம், ஆயிரம் சொந்தமான உறவுகள் இருக்கலாம். பட் நம்ம லைஃப்ல எப்பயாவது ஒருக்க கஷ்டப்படுறோன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே நம்ம படுற கஷ்டத்தை பார்த்து வருத்தப்படுற ஜீவன், மனசால வருத்தப்படுற ஜீவன் இந்த உலகத்தில் சில பேர் மட்டும்தான் இருக்காங்க. அதே டயத்தில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மனசார அக்செப்ட் பண்ணி ஆகா தனக்கே நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுற உறவுகளும் இந்த உலகத்தில் ரொம்ப லிமிட்டடாக இருக்காங்க. அதில் மிக மிக முக்கியமான உறவு அம்மா அப்பா தான். சில அம்மா அப்பா வேணால் எக்ஸப்ஷனல் இருக்கலாம், அவங்கள பற்றி நான் பேசலை. பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ninety nine point nine nine percentage எல்லா அம்மா அப்பாவும் தன்னோட குழந்தைகளோட துக்கத்திலையும் பங்கு பெறுவாங்க, அவங்க சந்தோஷத்தை தன்னோட சந்தோஷம் மாதிரி கொண்டாடுவாங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவோ போலியான உறவுகள், போலியான நண்பர்கள் இருக்கலாம், போலியான சொந்தக்காரங்கள் இருக்கலாம், ஆயிரம் பேர் இருக்கலாம். நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு போய் அவங்ககிட்ட சொன்னால் நம்ம முன்னாடி கூட நடிச்சு பேசுவாங்க, பட் பின்னாடி வேற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி உறவுகள் எவ்வளோ இருக்கலாம். ஸோ இப்படி நம்ம உண்மையிலேயே நம்ம கஷ்டப்படுறப்ப வருத்தப்படுறதுக்கும் சந்தோஷப்படுறப்ப அவங்களும் சந்தோஷப்படுறதுக்குரிய உறவுகளை இப்படி எண்ணி பார்த்துடலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் அஞ்சு பேரை தாண்டினாலே பெருசுங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். அதில் மிக முக்கியமான உறவு அம்மா அப்பா. அந்த அம்மா அப்பாங்கிற உறவை கடைசி வரைக்கும் தொலைச்சிடாதீங்க. இன்கேஸ் உங்களுக்கு திருமணமானா கூட உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. திருமணம் ஆகாமல் பேச்சுலராக இருந்தால் கூட கடைசி வரைக்கும் அம்மா அப்பாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. சில உறவுகளை தொலைச்சிட்டோம் அப்படின்னா கடைசியில் திரும்ப எப்பவுமே நம்மளுக்கு கிடைக்காது. மேலும் இந்த கேஸில் சோனியா லைஃப்பில் பணத்துக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸை மற்ற எந்த விஷயத்துக்குமே கொடுக்கலங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு ரீல் பார்த்தேன், ரொம்ப இம்பாக்டாக இருந்தது, அவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த ரீலில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம லைஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய போர்ஷன் மாதிரி. இப்போ நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கூட்டு இருக்கும், ஒரு இடத்துல பொரியல் இருக்கும், ஸ்வீட் இருக்கும், காரம் இருக்கும், ரசம் இருக்கும். லைஃபுங்கிறது இதே மாதிரி தான். It's a mixed of everything. நம்ம ஒரே விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த லைஃப் சுவாரஸ்யமாக இருக்குமா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஸ்வீட்டே பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த இலையில அவ்வளோ விஷயம் இருக்குது, அதை விட்டுட்டு ஸ்வீட்டை மட்டுமே சாப்பிட்டு எந்திரிச்சு வந்தீங்கன்னா அந்த சாப்பாடு நம்மளுக்கு நிறைவு தருமா? கண்டிப்பாக நிறைவு தராது. அதே மாதிரி தப்பை தான் நம்ம லைஃப்பில் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோங்கிற மாதிரி அந்த ஒருத்தர் ஒரு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, லைஃப்பில் நிறைய போர்ஷன் இருக்குது. பணம்ங்கிறது ஒரு போர்ஷன், ஜாப்புங்கிறது ஒரு போர்ஷன், குடும்பம்ங்கிறது ஒரு போர்ஷன், மனைவிங்கிறது ஒரு போர்ஷன், ஸோ அதுக்கப்புறம் நண்பர்கள், அப்புறம் நம்ம வெளியில் போகிற வெக்கேஷன் டைம், நண்பர்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது, சொந்தக்காரங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு லைஃபே ஒரு மிக்சர் ஆஃப் நிறைய குட்டி குட்டியாக போர்ஷன் இருக்கும். நம்ம நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறோன்னா, பணம்ங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பேர் அதில் போகிறதுனால மிச்சம் இருக்கிற அந்த நிறைய போர்ஷன்ஸை நம்ம கண்டுக்காம விட்டுறோம். அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு ஆயிரும், வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், மூட்டை மூட்டையாக பணத்தை வச்சிருப்போம். அப்போ உடம்புல வந்து எனர்ஜி இருக்காது. ஒரு இடத்துக்கு டூர் போனால் கூட, ஒரு சின்ன ட்ரெக்கிங் போனால் கூட நம்மளால மலை ஏற முடியாது. அவ்வளோ பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? பணம் வாழ்க்கைக்கு தேவைதான், அடிப்படைக்கு தேவைதான். பட் அது நம்ம லைஃப்பில் ஒரு போர்ஷன். பட் நிறைய பேர் பணம் மட்டும்தான் வாழ்க்கைங்கிற நினைக்கிறவங்க சுற்றி இருக்கிற பல அற்புதமான விஷயங்களை கோட்டை விட்டுறாங்க. அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே வாழ்க்கை போயிடும். பட் அப்புறம் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் எவ்வளவு கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்கப்பா, ஒரு பெரிய வீடு கட்டுறீங்க, பணத்தை மூட்டை மூட்டையாக வச்சுட்டு தனியாக உட்காந்துருந்தா அந்த பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்காது. ஸோ ஃபைனலாக இந்த கேஸில் நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, லைஃபுங்கிறது நிறைய விஷயங்கள் சேர்ந்தது, நிறைய போர்ஷன் சேர்ந்தது.
நம்ம எல்லாத்துலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஜாப்லேயும் பண்ணணும், பணத்துலேயும் பண்ணணும். நம்ம சின்ன சின்னதாக டூர் போகணும் ஃபேமிலி கூட. அதுக்கப்புறம் குடும்பத்தோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில் பரபரப்பாக போயிட்டு இருக்கு இந்த நேரத்தில் சில விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோம். நான் சொல்கிற இந்த ரெண்டு மூணு விஷயத்தை நீங்கள் திங்க் பண்ணி பாருங்களேன். நிறைய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருப்போம், ரெண்டு மூணு லட்ச ரூபா சம்பாதிப்போம். பட் என்னைக்காவது நீங்கள் குடும்பத்தோட டூர் போகணும்னு நினைப்பீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லோக்கல்லே இந்தியாவுக்குள்ளே ஒரு டூர் போகிறோம்னு வச்சுங்களேன். உங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கீங்க, போயிட்டு வந்தால் ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா ஆகும். அப்பா டூருக்காக யாராவது இவ்வளோ செலவழிப்போமா அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். நான் குழந்தைகளுக்கு அந்த காசில் ஃபீஸ் கட்டிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். பட் குழந்தைகளுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுறதுக்காக பணம் சேர்த்து வைக்கிறோமோ அந்த மாதிரி குடும்பத்தோட இந்த மாதிரி வெக்கேஷன் போகிறதுக்கு இயர்லி ஒன்ஸ் உங்கள் பணத்துக்கு ஏற்ற மாதிரி லிமிட்டடாக பணம் இருந்துச்சுன்னா நம்ம லோக்கல் தமிழ்நாட்டுக்குள்ளே போங்க, கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா வெளியில் போங்க, அப்படி இன்னும் கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படி வடக்க நார்த் சைடோ இந்த காஷ்மீர் மாதிரி டூர் போங்க, இல்லை அதுக்கு மேலே பணம் இருந்துச்சுன்னா வெளிநாட்டு டூர் போங்க. உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தோட ஒவ்வொரு டைம் டூர் போயிட்டு வாங்க. Because இது எல்லாமே நம்ம டூருங்கிறத விட நம்ம போயிட்டு வர ஒவ்வொரு விஷயமும் we are collecting memories. நாளைக்கு வயசான காலத்தில் உங்கள் பசங்கள்லாம் வெளியூரில் இருக்கும்போது அப்படி உட்காந்து ஒரு ஆல்பத்தைய ஃபோட்டோவை அப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது மனசில் ஒரு அப்படி ஒரு மெமரிஸ் ஓடும் பார்த்தீங்களா, ஒரு கூஸ் பம்ப் கொடுக்கும். ஆக்சுவலி எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் அப்போ உங்ககிட்ட கிடைக்காது. ஸோ லைஃப்பில் வந்து இந்த மாதிரி டூர் போகிற ஒவ்வொரு விஷயம் எப்படின்னா we are collecting memories, don't miss that. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஃபேமிலியோட டூர் போகலைன்னா கண்டிப்பாக போங்க, அதுக்குன்னு ஒரு பணத்தை எடுத்து சேர்த்து வைங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மெமரிஸாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், நம்ம நிறைய பேர் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. இப்போ குழந்தைங்களாம் விளையாட வா வான்னு கூப்பிடுவாங்க, நம்மளுக்கு டைம் இருக்காது. நம்மளாம் ஆடி அடங்கி சம்பாரிச்சிட்டு இப்படி வயசான காலத்தில் இப்படி சேரில் உட்காரும் போது நாலு பேர் நம்மகிட்ட பேச மாட்டாங்களா, பசங்க பேச மாட்டாங்களா இப்படி பார்த்தா அவங்க பரபரப்பாக போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் லைஃப் சைக்கிள். அந்த லைஃப் சைக்கிள் நம்ம உடைக்கணும். என்ன தான் பிஸியாக இருந்தாலும் என் பையன் கூட ஒரு மணி நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், அவங்க கூட விளையாட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் குடும்பத்தோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் மிஸ் பண்ணியிருந்தா இனிமேல் அதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஈக்குவல் ப்ரியாரிட்டிஸ் கொடுத்து வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கை அப்படியே ஒரு பலவிதமான பலகாரங்கள் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியை கொடுக்கும். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay safe, take care, bye.